السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. நரகத்தில் சேர்க்கும் நூறு பெரும்பாவங்களில் நான்காவது சூழ்ச்சி செய்தல். மக்களுக்கு எதிராக, உறவுகளுக்கு எதிராக, நண்பர்களுக்கு எதிராக, அல்ல வியாபாரத்திலே எந்த வடிவத்திலும் ஒரு தீமையான எண்ணத்தோடு ஒருவரை கவிழ்க்க வேண்டும், குழி பறிக்க வேண்டும் என்பதற்காக, அல்லது ஒரு பேராசைக்காக, அல்லது பொறாமைக்காக, அல்லது ஏதேனும் ஒன்று பறிப்பதற்காக, அல்லது ஒரு பதவியை அடைவதற்காக, எந்த நோக்கத்திற்காக இருந்தாலும் ஒரு தீமையான எண்ணத்தோடு ஒருவர் சூழ்ச்சி செய்யக்கூடியவராக இருந்தால் அது அவரை நரகத்தில் கொண்டு போய் சேர்த்துவிடும். ஒரு முஸ்லிம் மற்றவர்களுக்கு நன்மையை நாட வேண்டும். அவர்தான் நல்லவர். ஏனென்றால் அவர் அல்லாஹ்வுக்காக மற்றவர்களுக்கு நல்லதை நினைப்பார், கேடை நினைக்க மாட்டார். மற்றவன் நாசமா போகணும், நான் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்க மாட்டார். யாருக்கு அந்த நினைப்பு வரும்? சூழ்ச்சி செய்கிறவன்ட்ட தான் அது வரும். அப்போ இன்னைக்கு நம்முடைய பிரச்சனைகள்ல மிகப்பெரிய பிரச்சனை, இது ஒரு பெரிய பாவம் என்றே தெரியாம நிறைய பேர் அவர்கள் செய்கின்ற சூழ்ச்சியின் காரணமாக அவர்கள் நரகத்திற்கு போகிறார்கள். இந்த தன்மை முனாஃபிக்குகளுடையது. அவர்கள் இஸ்லாமுக்கு எதிராக சூழ்ச்சி செய்தார்கள், நபிக்கு எதிராக சூழ்ச்சி செய்தார்கள், அல்லாஹ்வுக்கு எதிராக சூழ்ச்சி செய்தார்கள். அதனால் நேற்று நாம் பார்த்தோம், அது குஃப்ர். ஆனால் ஒரு மனிதன் இந்த உலகத்திற்காக ஏதேனும் சூழ்ச்சிகளை செய்யும் பொழுது அது மிகப்பெரிய பாவம். ஆக இன்று நிறைய மனிதர்கள் வெறுப்பிலும் பகையிலும் குரோதத்திலும் இருப்பதற்கான முக்கியமான காரணம் என்ன? இது ஒரு காரணம். உண்மையிலே இது முனாஃபிக்குகளுடைய பண்பு, நிஃபாக், நயவஞ்சகத்துடைய சிறிய வகை. ஏனென்றால் முனாஃபிக்குகளிடம் இருக்கக்கூடிய அந்த பண்பு ஒரு முஸ்லிமிடம் இருந்தால், அவன் உண்மையான முஸ்லீமாக இருந்து இந்த ஒரு கேடுகட்ட பண்போடு உள்ளத்திலே அதை வைத்துக் கொண்டு மறைத்துக் கொண்டு இருந்தால் அவன் ஒரு நல்ல முஸ்லீம் அல்ல. அவனுடைய கேடுகட்ட செயல்கள் காரணமாக மக்கள் பாதிப்படைவார்கள். என்றால் சூழ்ச்சி செய்கிறவன் அவன் எப்போதும் மறைவிலேயே எதையும் செய்ய பார்ப்பான். அவன் எதிலோ குழி பறிப்பதற்கு கூடவே இருந்து குழி பறித்துருவான். அப்போ இந்த ஒரு மோசமான பண்பு யாரிடம் இருக்கக்கூடாது. பல நேரத்துல ரெண்டு பேர் பார்ட்னர்ஸா வியாபாரத்துல இருப்பாங்க. ஒருத்தன் சூழ்ச்சிக்காரனா இருப்பான். அவன் வியாபாரத்துல தன்னுடைய பார்ட்னரை எப்படி கவுக்கணும், எப்போ அந்த வியாபாரத்தை அபகரிக்கணும், அல்லது எப்படி அதுல வரக்கூடிய லாபத்துல தனக்கு அதிகமான எடுத்துக்கொள்ளணும் அப்படின்னு ஒரு கிரிமினல் புத்தி இருந்து கொண்டே இருக்கு பாருங்க.
அவன் அவனுடைய அந்த வியாபாரத்துல அவன் அடையக்கூடிய மறைமுகமான லாபங்கள் எதுவும் அவனுக்கு நிலைக்காது. கடைசியில அவனுக்கு அது அழிவு. அதோட இறுதி எங்கன்னு கேட்டா நரகம். ஐந்தாவது மிகப்பெரிய பாவம் துரோகம் செய்தல். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ரெண்டையும் சேர்த்து ஒரே ஹதீஸ்ல சொன்னாங்க. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ்ல قال رسول الله صلى الله عليه وسلم المكر والخديعة في النار. சூழ்ச்சி செய்தலும் துரோகம் செய்வதும் நரகத்திலே சேர்த்து விடும். இது ரெண்டும் ஒன்னோடு ஒண்ணு சேர்ந்து, அதனால ரசூல் ஸல்லல்லாஹு ரெண்டையும் சேர்த்து சொல்றாங்க. ஏன்னா சூழ்ச்சி செய்யறவன் துரோகம் செய்யறவனா இருப்பான். ஏன்னா சூழ்ச்சி செய்யறவன் நம்பியவன துரோகம் செய்வான், அவன் நம்பிக்கைக்கு மாறு செய்வான். உன்னை நம்பின நீ எனக்கு இப்படி எல்லாம் செய்தேன்னு எனக்கு இப்பதான் தெரிய வந்துச்சு, நீ இப்படி செய்யலாமா அப்படிங்கிற கேட்க வேண்டிய நிலைக்கு ஒருத்தர் தள்ளிடுவான். அப்போ இப்படிப்பட்ட கொடூரமான நயவஞ்சகத்தை மனசுல வச்சுட்டு இருக்கிறவங்க அல்லாஹ்வுக்கு அஞ்ச வேண்டும். அது அவர்களுக்கு நரகத்தை தவிர வேறு எதுவும் கொடுக்காது. அவங்க என்னென்னமோ சூழ்ச்சி பண்ணி எதை எதையோ அடையணும்னு நினைப்பாங்க, ஆனா அடையிறது கடைசியில் நரகம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸ் ஷுஅபுல் ஈமான்ல ஆறாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ஓராவது ஹதீஸாக இடம்பெறுது. இன்னொரு ஹதீஸ் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அத்தல் அமானத இலா மன் இத்தமனக் வலா தகுன் மன் கானக். உங்களிடம் நம்பப்பட்ட விஷயத்தில் நம்பி ஒப்படைக்கப்பட்ட அமானத்தை நீங்கள் நிறைவேற்றி விடுங்கள். உங்களை ஏமாற்றுகிறவனையும் நீங்கள் ஏமாற்றாதீர்கள். அவன் ஏமாற்றம் நினைச்சான், ஆனா நீங்க ஏமாற்ற, நீங்க உண்மையாக இருங்க. நீங்க என்ன வாக்கு கொடுத்தீங்க அந்த வாக்கை காப்பாத்துங்க. நயவஞ்சகனை போல நீங்கள் நடந்து கொள்ளாதீர்கள் அப்படிங்கிறாங்க. திர்மிதியில இந்த ஹதீஸ் ஆயிரத்தி இருநூத்தி அறுபத்தி நான்காவது ஹதீஸாக இடம்பெறுது. இன்னும் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, சூழ்ச்சி செய்கிறவன், மோசடி செய்கிறவன், ஏமாற்றுகிறவன் நம்முடைய உம்மத்தை சேர்ந்தவன் அல்ல அப்படின்னு. ஏன்னா ஒரு முஹம்மதுடைய உம்மத், முஹம்மது எப்படி நம்பிக்கைக்குரியவராக இருந்தாரோ ஒட்டுமொத்த மனித சமுதாயத்திற்கு நம்பிக்கைக்குரியவர் யார்? முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர்கள் மீதான நம்பிக்கை, அவர் உண்மையாளர், நேர்மையானவர், அவர் ஏமாற்ற மாட்டாருங்கிறதான் அல்லாஹ்வுடைய குர்ஆன் நம்ம கையில இருக்குது. இது அல்லாஹ்வுடைய குர்ஆன் நம்ம நம்புறோம். ஒட்டுமொத்த குர்ஆன் அவர் வழியா, அவருடைய நாவின் வழியாக ஓதப்படுது. ஆனா நம்ம என்ன நம்புறோம்? அது அவருடைய சொந்த வார்த்தை அல்ல. யாருடைய வார்த்தை? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய வார்த்தை. அப்ப முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி உம்மத்தை சேர்ந்து அவரை ஈமான் கொண்ட, அவரை நபி என்று ஈமான் கொண்ட ஒருவர் எப்படி இருக்கணும்? மோசடிக்காரனாக, சூழ்ச்சி செய்கிறவனாக இருக்கக்கூடாது. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, மன் கஷ்ஷனா ஃபலைஸ மின்னா. எவன் நம்மை ஏமாற்றுகிறானோ எவன் நமக்கு மோசடி செய்கிறானோ அவன் நம்மை சேர்ந்தவன் அல்ல. வல் மக்ரு வல் ஹிதாஉ ஃபின்னார். சூழ்ச்சி செய்வதும் துரோகம் செய்வதும் மோசடி செய்வதும் பித்தலாட்டம் செய்வதும் நரகத்திலே சேர்த்துவிடும். அல்லாஹ்வுக்கு அஞ்ச வேண்டும் சகோதரர்களே. சஹீஹ் இப்னு ஹிப்பானிலே இந்த ஹதீஸ் ஐயாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்பதாவது ஹதீஸாக இடம்பெறுது. ஆறாவது மிகப்பெரிய பாவம் நரகத்திலே கொண்டு போய் தள்ளுவது பொய் சொல்வது. நேற்றே பார்த்தோம் முனாஃபிக்குடைய பண்பு அது. பொய் சொல்வதை பற்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. புகாரியில ஆறாயிரத்தி தொண்ணூற்றி நான்காவது ஹதீஸ். அந்த அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, இன்ன ஸித்க யஹ்தி இலல் பிர். உண்மை, வாய்மை நன்மையின் பக்கம் உங்களை கொண்டு போகும். வ இன்னல் பிர்ர யஹ்தி இலல் ஜன்னah. நன்மை உங்களை சொர்க்கத்தின் பக்கம் கொண்டு போகும். வ இன்னர் ரஜுல லயஸ்துகு ஹத்தா யகூன சித்தீகா. ஒரு மனிதன் உண்மையே பேசிக் கொண்டிருப்பவனாக இருந்தால் அவன் அல்லாஹ்வுடன் சித்தீக் என்று பதிவு செய்யப்படுவான், அந்த அந்தஸ்தை அடைஞ்சிருவான். இதற்கு அடுத்து ரசூலுல்லாஹ் சொல்றாங்க பாருங்க, வ இன்னல் கதிப யஹ்தி இலல் ஃபுஜூர். பொய் சொல்வது, பொய்யனாக இருப்பது, அது ஒருவனை தீமையின் பக்கம் கொண்டு போகும். வ இன்னல் ஃபுஜூர யஹ்தி இலன் நார். ஒரு தீமை நரகத்தின் பக்கம் கொண்டு போகும். அப்ப பொய் சொல்றவன் நரகத்தின் பக்கம் போகிறான். அடுத்து அவனுடைய நிலையை பாருங்க. வ இன்னர் ரஜுல லயக்திபு ஹத்தா யுக்தப இன்தல்லாஹி கத்தாபன். ஒரு மனிதன் பொய்யே சொல்லிக் கொண்டிருக்கக்கூடியவனாக இருந்தால் அல்லாஹ் அவனை கத்தாப், மகா பொய்யன் என்று எழுதி விடுவான். அப்படி என்றால் நரகத்திற்கு போகக்கூடிய ஒரு பொய்யன் அவன் கத்தாப் என்று அவனுக்கு பெயர். நரகவாசிகளில் ஒரு கூட்டம், அவர்களுக்கு பெயர் என்ன? கத்தாப். ஏன்? அவர்கள் இந்த உலகத்தில் மற்றவர்களை ஏமாற்றுவதற்கு பொய் சொல்லக்கூடியவர்களாக இருந்தார். பித்தலாட்டம் செய்வது, வியாபாரத்திலே பொய், குடும்பத்திலே பொய், உறவுகளிடம் பொய், அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சியிடம் பொய், நண்பனிடம் பொய், வாய்க்கு வந்ததெல்லாம் பொய் பொய் பொய். அது ஒரு சந்தோஷம், கேட்டா சும்மா சொன்னேன், இப்படி சாதாரணமாக பொய் சொல்லுவதை எடுத்துக் கொண்டு போகிறார்களே, அல்லாஹ் கஞ்ச வேண்டும். அது ஒரு மிகப்பெரிய பாவம். ஆகவேதான் அது நரகத்திற்கு கொண்டு போகிறது. ஒரு பெரும் பாவம் என்றால் அது நரகத்தை பற்றி அதற்கு எச்சரிக்கை இருக்கிறது. ஆகவே இந்த ஐந்தாவது பெரும்பாவத்தை பற்றி, ஆறாவது பெரும்பாவத்தை பற்றி பயப்பட வேண்டும். பொய் சொல்லுவது நரகத்தில் கொண்டு போய்விடும். அது ஒரு முனாஃபிக்குடைய பண்பு. ஒரு கால ஒரு முஃமின் பொய் சொல்லக்கூடியவனாக இருக்கக்கூடாது. ஏழாவது நரகத்தில் சேர்க்கும் மிகப்பெரிய பாவங்களில் ஒன்று கர்வம், ஆணவம், தற்பெருமை, மமதை, தாங்கிற பெரிய நினைப்பு.
இது சாதாரண குணம் அல்ல. இதுதான் இப்லீஸ் நாசமா போனதுக்கு காரணம். அல்லாஹ்வுடைய கட்டளை மறுத்ததற்கு காரணம் கர்வம் தான். நான் பெரிய ஆள் அப்படிங்கிறது. இந்த விஷயத்தை பத்தி வந்திருக்கிற ஹதீஸ்களை படிச்ச, ஆயத்துக்களை படிச்சா நமக்கு ரொம்ப பயமா இருக்கு. ஏன்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கர்வம் கொண்டவர்களை பத்தி அவ்வளவு தெளிவா சொல்லியிருக்காங்க. அவருடைய கடைசி நிலை எப்படி இருக்கும் அப்படின்ட்டு. சொர்க்கம் நரகம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ இங்க கவனிங்க. ஜாரி ஜாரிஃபா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, சமிஅத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதர் சொல்ல நான் கேட்டிருக்கிறேன். அலா உக்பிருக்கும் பி அஹ்லில் ஜன்னah, நான் உங்களுக்கு சொர்க்கவாசிகளை பற்றி அறிவிக்கட்டுமா, தெரிஞ்சுக்க விரும்புறீங்களா? ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க. கேட்டுட்டு சொல்றாங்க, குல்லு தஈஃபின் முத்ததஈஃபின், ஒவ்வொரு பலவீனமான மக்களும் பணிவாக இருக்கக்கூடிய மக்களும் அவர்கள் தான் சொர்க்கத்தில் இருப்பவர்கள், சொர்க்கவாசிகள். இதை சொல்லிட்டு சொல்றாங்க, லவ் அக்ஸம அலல்லாஹ் லஅபர்ரா, அவர்கள் அல்லாஹ் மீது சத்தியமிட்டு ஏதாவது ஒன்றை சொன்னால் அல்லாஹ் அதை நிறைவேற்றி விடுவான். யார்? பலவீனமான மக்கள். நம்மை சுற்றி எவ்வளவு பேர் இருப்பாங்க பலவீனமானவர்கள், வசதிகள் இருக்காது, பல விஷயத்தில் அவர்களிடம் பலவீனம் இருக்கும். அவர்களை மற்றவர்கள் ஏய்த்து பிழைப்பார்கள், அடக்குமுறை செய்வார்கள், மற்றவர்களிடம் அவர்கள் பேச தெரியாது, தங்களுடைய பிரச்சனையை சொல்ல தெரியாது, அவர்கள் தங்களுடைய நிலைமையை புழுங்கிக் கொண்டே இருப்பார்கள். உள்ளத்துல அவர்களுக்கு எல்லா கஷ்டத்தையும் தாங்கிக் கொண்டிருப்பாங்க, வெளியில பேச மாட்டாங்க, வெளியில சொல்ல மாட்டாங்க. அவர்கள் ஏய்க்கிறவன் ஏய்ச்சிக்கிட்டே இருப்பான். குனிய குனிய குத்துறதுன்னு சொல்றோம்ல, அந்த மாதிரி எவன் ஒருவன் ஒருவனை குனிய குனிய குத்துற அளவுக்கு நல்லா அவனை ஏற்றி பழைக்கிறது, அவனிடம் வந்து உருவுறது, அவன்கிட்ட ஏதாவது சுயநலத்தை அடைஞ்சிக்கிறது, இப்படி பலவீனமான மக்களை பயன்படுத்திக் கொள்றாங்களோ. குறிப்பா பெண்கள், பெண்களிலே யாரு பலவீனமானவர்கள்? ஒருத்தர் தன் மனைவி தனக்கு எதுவும் வாய் திறந்து பேசாத ஒரு வாய் இல்லாத பூச்சி அப்படின்னா அவளை என்ன வேணாலும் கத்துவான், என்ன வேணாலும் அடக்குமுறை பண்ணுவான், இவன் பெரிய ரவுடித்தனம் பண்ணுவான், கேட்டாங்க புருஷன் சொல்லுவான். அல்லது தாய் தந்தை பலவீனமானவனா இவன் ஒரு பெரியவனா ஆயிடுவான். அல்லது பிள்ளைகள் பலவீனமான இவன் என்ன வேணாலும் அவங்களை கண்டுக்காம என்ன வேணாலும் சொல்லுவான், திட்டுவான், அடக்குமுறை செய்வான். அல்ல, இப்படிப்பட்டவர்கள் பலவீனத்துக்கு காரணம் அல்லாஹ் அவருடைய பாவங்களை மன்னித்து விடுவான், சொர்க்கத்துக்கு அவர்களை அனுப்பி விடுவான். அந்த பலவீனத்தின் காரணமா ஒரு கட்டத்திலே அவர்கள் அல்லாஹ் மீது சத்தியமிட்டு ஒன்றை சொன்னால் அது நடந்து விடும். ஏன்னா அல்லாஹ் அதை பழிக்க வைப்பான். அவர்கள் தான் சொர்க்கவாசிகள். இப்ப நரகவாசிகளை பற்றி தெரியணுமா? அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்றாங்க. அடுத்து கேட்கிறாங்க, அலா உஹ்பிருக்கும், தெரிந்து கொள்ளுங்கள், பி அஹ்லின் நார், நரக நெருப்பிற்கு போகக்கூடியவர்களை பற்றி நான் உங்களுக்கு சொல்லட்டுமா? தெரிந்து கொள்ளுங்கள். குல்லு ஒத்துல்லின் ஜவ்வாதின் முஸ்தக்பிரின், மூன்று பேரை சொல்றாங்க ரசூலுல்லாஹ் நரகவாசிகள். முதலாவது யார் தெரியுமா? இரக்கமே இல்லாம கல் நெஞ்சம் உள்ளவர்கள்.
அவர்கள் குடும்பத்தார் விஷயத்திலும் சரி, தன்னோடு இருக்கக்கூடிய மக்களுடைய விஷயத்திலும் சரி, யாருடைய விஷயத்திலும் கருணையே இருக்காது. அப்படி ஒரு கல் நெஞ்சம் இருக்கும். மனிதனுடைய பலவீனம், அவனுடைய சூழ்நிலை, அவனுடைய சிரமங்கள், கஷ்டங்கள், இதெல்லாம் பொருட்படுத்த மாட்டான். தெரியும் அவனுக்கு அவன் படுற பாடு. ஆனா அவன் மனசு கொஞ்சம் கூட இறங்காது. அப்படியே ஒரு கல்லு மாறி ஒரு மந்தித்தனத்தோடு மரத்து போனவன் போல ஒருத்தன் இருப்பான். இவன் தான் ஒத்துள். இவனைத்தான் ரசூலுல்லாஹ் முதல்ல சொல்றாங்க. கல் நெஞ்சம் கொண்ட, கருணை இல்லாத, மனிதனுடைய கஷ்டங்களை பார்த்து இறங்காத, அவர்களுடைய கஷ்டங்களுக்காக தன்னுடைய உள்ளத்திலே கொஞ்சம் கூட இரக்கமே வராம அதை பத்தி எதையும் கண்டுக்காம போயிட்டு இருக்கும். யார் எக்கேடு கெட்டா என்னன்பா, ஏ அவன் விதிடா அப்படின்பா. எத்தனை பேர் இருக்கிறாங்க இன்னைக்கு? ஒருத்தரோட கஷ்டத்தை பார்த்தா அவன் விதி, அவன் கிடக்குறான் சாவட்டும், அப்ப கொஞ்சம் கூட கருணை இல்லாம இப்படி வார்த்தையை சொல்றேன்ப்பா, என்னங்க கருணை காட்ட வேண்டியது? எத்தனையோ பேர் இருக்கிறாங்க இப்படி எல்லாம் பார்த்தா அதெல்லாம் பார்க்க. பொண்டாட்டி அடிப்பான், ரவுடித்தனம் பண்ணுவான், யாருக்கும் அடங்க மாட்டான். அவன் யாருக்காவது கருணை காட்டி யாருக்கையாவது ஒரு இரக்கத்தை காட்டினாலும் நமக்கு ஆச்சரியமா இருக்கும். சுப்ஹானல்லாஹ், அவனா அப்படி, அவனுக்கு இப்படி ஒரு கருணையா? அவன் முன்னாடி ஒருத்தன் உயிர் போனா கூட தண்ணி கொடுக்க மாட்டானுங்க அப்படிங்கிற அளவுக்கு ஒருத்தன் இருப்பான் பாருங்க, அவன் நரகவாசிங்கிறாங்க ரசூலுல்லாஹ். அப்படி என்றா கர்வம் கொண்டவர்களுக்கு அடுத்து எட்டாவது பெரும் பாவம் கர்வத்தோடு சேர்த்து ரசூலுல்லாஹ் இதை சேர்த்து சொல்லும்போது கர்வத்தோடு சேர்த்து சொல்றாங்க. ஏன்னா இப்படிப்பட்ட தன்மையோட கர்வமும் அவனுக்கு இருக்கும். அதனாலதான் அடுத்து ரசூலுல்லாஹ் சொல்றான், ஜவ்வாவின், இவர்கள் எப்படிப்பட்டவர்கள்? தங்களுடைய சுகத்தை மட்டும்தான் கவனிப்பாங்க. ஜவ்வாவுன்னா ஒரு அர்த்தம் அதுக்கு என்னன்னா, நல்லா தின்னு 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 தின்னுட்டுக்கிட்டே இருந்து உடல் கொழுத்து போயிடும். ஒருத்தன் உலகத்தை அனுபவிச்சு அனுபவிச்சு அவன் அவனுடைய உலகமே அவன்தான், அவனுடைய சுகம்தான். அப்படி ஒருத்தன் மாறி இந்த உலகத்தை அனுபவிச்சு சாப்பாடு எதுவா இருந்தாலும் அவன் அனுபவிக்கிற அனுபவிக்க நாக்கத்தை விட்டான். நிறைய தின்பான். நிறைய தின்றதுனால என்ன ஆகும்? அவன் உடம்பு கொழுத்து போய் பெருத்து போய் இருப்பான். அவனுக்கு எதை பத்தி கவலை இருக்காது. அவனுக்கு அவ்வளோ உடம்பு பெரிய உடம்பு இருக்கும், ஆனா உள்ளத்துல கருணை இருக்காது. ஜவ்வா கொடூரமானவன். ஜவ்வாதுனா இன்னொன்னு கொடூரமானவன். இப்படிப்பட்டவன் நரகவாசிங்கிறாங்க ரசூலுல்லாஹ். இதெல்லாம் நம்முடைய குணாதிசயோடு சம்பந்தப்பட்ட சகோதரர்கள். நம்மை நாமே சோதிக்கணும். நாம அப்படி இருக்கிறோமா, நம்ம அப்படி நடக்கிறோமா? சுபஹானல்லாஹ், இன்னைக்கு மனிதர்கள் எப்படிலாம் சிலர் இருக்கிறாங்கன்னா, சொந்த ரத்த பந்தத்துக்கு அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி பிள்ளைங்கள்ட்ட கூட இந்த குணத்தோட இருக்கிறவங்க இருக்கிறாங்க.
சில நேரத்துல பஞ்சாயத்துல பார்த்தா தெரியும், என்ன கருணையே இல்லாம இருக்கிறான் இந்த மனிதன். அவங்க வீட்டாரே சொல்லுவாங்க, இவன் மட்டும்தாங்க இப்படி கருணையே இல்லாத ஜென்மமா இருக்கிறாங்க அப்படின்னு பயப்படுவாங்க அவனை பத்தி. ஆனா அவன் சுகம்னா அதை பத்தி யாரை பத்தி கவலைப்படாங்க. அடுத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அடுத்து இதோடு சேர்த்து முஸ்தக்பிர். முஸ்தக்பிர் என்று சொன்னால் ஆணவம் பிடித்தவன், கர்வம் கொண்டவன். ஆக ஒருவருடைய கர்வம் அவனை நரகத்திற்கு கொண்டு போய் தள்ளிவிடும் அப்படிங்கிறாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த ஹதீஸ் புகாரில நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாவது ஹதீஸாக இடம்பெறுது. சொர்க்கமும் நரகமும் வாக்குவாதம் செய்து கொண்டதாம். இத ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அன் அபி ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு قال قال النبي صلى الله عليه وسلم, அல்லாஹ்வுடைய நபி சொல்றது அபூ ஹுரைரா சொல்றாங்க, தஹாஜத்தில் ஜன்னத்து வன்னார், சொர்க்கமும் நரகமும் ஒன்றை ஒன்று வாக்குவாதம் செய்து கொண்டது. ஃபகாலத்தின் நார், நரகம் சொன்னது, உசிர்து பில் முத்தகப்பிரீன வல் முத்தஜப்பிரீன், என்னில் நுழைகின்றவர்கள் தெரியுமா, ஆணவம் பிடித்தவர்களும் அக்கிரமக்காரர்களும், ஆணவம் பிடித்து அக்கிரமம் செய்து மக்களை அடக்கி ஆளக்கூடியவர்கள் எல்லாம் எனக்குள் வருவார்கள் அப்படின்னு சொர்க்கத்தை பார்த்து நரகம் சொல்லுச்சு. வகாலத்தில் ஜன்னத்து, உடனே சொர்க்கம் அதனிடம் சொன்னது, மாலி லா யத்ஹுலுனி இல்லா துஅஃபாஉன் நாஸி வஸகதுஹும், ஆனால் எனக்குள் நுழைகின்றவர்கள் யார் தெரியுமா? மனிதர்களில் பலவீனமான மக்கள், வயதானவர்கள், பெண்கள், முடியாதவர்கள், கஷ்டத்தில் இருக்கிறவர்கள், அவர்கள் என்னில் நுழைவார்கள், இன்னும் ஏழைகள் நுழைவார்கள் அப்படின்னு சொர்க்கம் பதில் சொல்லுச்சு. உடனே ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, காலல்லாஹு தபாரக வ தஆலா, இந்த ரெண்டு பேருடைய வாக்குவாதத்தை பார்த்துட்டு அல்லாஹ் அந்த சொர்க்கத்தை பார்த்து முதல்ல சொன்னார், லில் ஜன்னதி அன்த அன்தி ரஹ்மதி அர்ஹமு பிக் மன் அஷாஉ மின் இபாதி. சொர்க்கத்தை பார்த்து அல்லாஹ் சொன்னா, நீ என்னுடைய ரஹ்மா, என்னுடைய கருணை, ஆகவே என்னுடைய கருணையாகிய நீ உன்னில் நான் நான் நாடியவர்களினுடைய அடியார்களில் என்னுடைய கருணையால் உனக்குள் அனுப்பிவிடுவேன். ஆகவே அல்லாஹ் சொர்க்கத்துல யார் அனுப்புவான்? அல்லாஹ் யார் மீது கருணை காட்டினானோ அவர்கள் அவர்களே அனுப்பிவிடுவான். உடனே அல்லாஹ் நரகத்தை பார்த்து சொல்ற, வகால லின்னார், நரக நெருப்பை நோக்கி அல்லாஹ் சொன்னான், இன்னம அன்தி அதாபுன், நீ நரகமே, நீ என்னுடைய வேதனை.
உஅஸிபு பிகி மன் அஷாஉ மின் இபாதிகி, என்னுடைய அடியார்களில் யாரை நான் தண்டிக்க நினைக்கிறேனோ, வேதனை செய்வேன், அவர்களை நான் உன்னிடம் அனுப்பி உன்னால் வேதனை செய்வேன் என்று சொன்னார். வலிகுல்லி வாஹிதத்தின் மின்ஹுமா மில்உஹா, உங்கள் ரெண்டு பேரையும் நான் நிரப்பி விடுவேன் என்று அல்லாஹ் சொன்னான். அல்லாஹ் அல்லாஹ் பாதுகாக்கணும், நரகத்தை விட்டு நம்மை பாதுகாக்கணும். எப்படி அல்லாஹ் பாதுகாப்பான்? முதலில் நாம் கர்வம் இல்லாமல் இருக்கணும், அநியாயம் செய்யக்கூடியவர்களா இருக்கணும், அக்கிரமங்கள் அடக்கி ஆளக்கூடியவர்களாக, ஆதிக்கம் செய்யக்கூடியவர்களாக, பலவீனவர்களை ஆதிக்கம் செய்யறது, அதிகார தோரணை, நான் சொல்றேன் அப்படின்னு பேசுறது, இது எல்லாமே ஒருத்தருடைய கர்வம் கர்வம் கொண்டவருடைய வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தை. அவருடைய தன்மை தெரிஞ்சிடும். கர்வம் எப்படி காட்டு, தோரணை எப்படி வருது, வார்த்தை எப்படி தெரியுது. பணிவானவர்கள் பணிவானவர்கள் அவருடைய வார்த்தையில் தெரிந்து விடுவார்கள், அவருடைய அணுகுமுறையில் அவர்கள் வெளிப்படுவார்கள். கர்வம் அவருடைய வார்த்தையிலும் அவருடைய அணுகுமுறையிலே வெளிப்பட்டுவிடும். அவர் அல்லாஹ்வுக்கு நாம் பயப்பட வேண்டும் சகோதரர்களே. நரகத்திலே இழுத்து கொண்டு போய் தள்ளக்கூடிய பெரும் பாவங்கள் இந்த கர்வம் மிக மோசமான ஒரு பாவம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த அளவுக்கு இதை குறித்து எச்சரிக்கை செய்கிறார். என்ன காரணம் தெரியுமா? இந்த பெருமை, தற்பெருமை என்பது உண்மையிலே மனிதர்களில், அல்லாஹ்வுடைய அடியார்களில், படைப்புகளில் யாருக்குமே சொந்தம் இல்லை. இந்த தன்மை அல்லாஹ்வுக்கு மட்டும் உரியது. அவன் மட்டும்தான் பெருமை கொள்ளலாம், அவன் மட்டும்தான் தற்பெருமை அடையலாம். ஏன்? அவனுக்கு தான் தகுதி இருக்கு. நம்ம யாருக்கும் எவருக்குமே தகுதி இல்லை, எவருக்கும் தகுதி இல்லை. பெருமை அடிக்கிறதுக்கு எவருக்கும் தகுதி இல்லை. இது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க பாருங்க. அன் அபி சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு, அபூ ஹுரைரா, அபி ஹுரைரா, ரெண்டு சஹாபாக்கள் இந்த ஹதீஸ் அறிகிறார். காலா, ரெண்டு பேரும் சொல்றாங்க, கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னாங்க, அல் இஸ்ஸு இஸாரு, கண்ணியம் அல்லாஹ்வுடைய கீழாடை. கண்ணியம் என்பது அல்லாஹ்வுடைய கீழாடையா. இசார், இசார்னா நம்ம கீழே அணியக்கூடிய ஆடைக்கு இசார்னு பேர். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க கண்ணியம் அல் இஸ், இஸ்ஸத், அது அல்லாஹ்வுடைய கீழாடை சொல்லிட்டு சொல்றாங்க. வல் கிப்ரியாஉ ரிதாஉஹு, பெருமை என்பது அல்லாஹ்வின் மேலாடை. ரிதா என்றால் மேல போட்டுக்கிறோம், இப்படி மேல போடுறது எதுவோ அதான் ரிதா. இப்படி போட்டு மூடிக்கிறோம் பாருங்க, அது ரிதா. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க பெருமை என்பது அல்லாஹ்வின் மேலாடை. இதை சொல்லிட்டு சொல்றாங்க, ஃபமன் யுனாசிஉனி அத்தப்துஹு எவன் அதிலே அல்லாஹ்வுடன் போட்டியிடுகிறானோ அவனை அவன் தண்டிப்பான், வேதனை செய்வான். இத ரசூலுல்லாஹ் இப்படி சொல்லிட்டாங்கல்ல. இன்னொரு ஹதீஸ்ல இது அப்படியே அல்லாஹ் சொல்றதாகவும் சொல்றாங்க. ஹதீஸ் குதுசி என்று சொல்லப்படாது இந்த பேர். ரசூலுல்லாஹ் ஒன்றை அல்லாஹ் சொல்லுகிறான்னு சொல்லி ஒரு ஹதீஸ் வச்சு அது ஒரு ஹதீஸ் குதுசி. குதுசி என்ற பரிசுத்தமானது. ஏன்னா அல்லாஹ் சொல்றதாக அல்லாஹ் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அது பரிசுத்தமான ஹதீஸ். ரசூலுல்லாஹ் அந்த ஹதீஸையும் சொல்றாங்க. இது அபூ தாவூதுல பதிவாயிருக்கிற இந்த ஹதீஸ். இதற்கு முன்னாடி படிச்சது சஹீஹ் முஸ்லிம்ல ஐயாயிரத்தி நூற்றி பதினான்காவது ஹதீஸ். இந்த ஹதீஸ்ல ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, காலல்லாஹு தஆலா, மிக உயர்ந்தவனாகிய அல்லாஹ் சொல்லுகிறான், அல் கிப்ரியாஉ ரிதாஇ, பெருமை என்னுடைய மேலாடை, வல் அஸமத்து இஸாரி, மகத்துவம் அது என்னுடைய கீழாடை சொல்லிட்டு அல்லாஹ் சொன்னான், ஃபமன் நாஸஅனி வாஹிதன் மின்ஹுமா, இந்த ரெண்டிலே ஏதாவது ஒன்று என்னிடம் எவனாவது போட்டியிட்டால், எவன் போட்டியிடுகிறானோ, கதப்துஹு ஃபின்னார், அவனை நான் நரக நெருப்பில் வீசி விடுவேன். சுப்ஹானல்லாஹ், எப்படி பயப்படும் அந்த மனசுல நமக்கு இந்த பெருமை, நானு நான் பெரியார், நான் சொன்னா இது வேண்டவே வேண்டாம், நரகத்துக்கு போயிடுவோம், அல்லாஹ் பாதுகாக்க. அப்ப நரகத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பாவங்கள் ஒன்று இந்த பாவம் கர்வம் அப்படிங்கிறதையும் இங்க பார்க்கிறோம். இதோடைய தொடர்ச்சியை இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு நம்ம பார்ப்போம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் பெருமையிலும் இரக்கமற்ற தன்மையை விட்டும், இன்னும் சூழ்ச்சி செய்கின்ற போக்கு, துரோகம் செய்கின்ற போக்கு, அத்தனை இந்த மோசமான கெட்ட குணங்களை விட்டும் பாதுகாப்பானாக. வஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.